எல்லாருக்கும் இனிய மன மாலை வணக்கம். ஆஹ், நான் வந்து நடிகர்களுக்கு அவார்டு கொடுக்கறது பார்த்துருக்கேன், டைரக்டருக்கு அவார்டு கொடுக்கறது பார்த்துருக்கேன், டெக்னீஷியன்ஸுக்கு அவார்டு கொடுக்கறத பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆஹ், ஊடக நண்பர்களுக்கு விருது வழங்குற விழா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த ரகுபட் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய அஹ், வாழ்த்துக்களையும், இது இன்னும் நிறைய தொடரணும். அவர் ஃபஸ்ட்டு சவுத் இந்தியாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறாருன்னு சொன்னதுக்காக வந்திருக்கேன். இந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய அன்பு நக நண்பரும் சகோதரமான சுந்தர் டிஎஃப்டி அவர்களுக்கு எனது மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த விழா மேலும் மேலும் சிறக்கணும், இன்னும் பல வருடங்கள் தொடரணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆஹ் இந்த ஏரி பார்த்து ரொம்ப பிரமிக்க வைக்குது. ஏன்னா எவ்வளோ வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் யாருக்குன்னா எஸ்பெஷலி சரவணன் சார் சொன்ன மாதிரி இந்த ஊடகத்துக்கு இவ்வளோ பெருசாக நான் ஆக்சுவலாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அதுவும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த பிஸி லைஃப்பில் ஊக்கம்ன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறதே ரொம்ப கஷ்டமான இருக்கிற அந்த தருணத்தில் ஒரு ஒருத்தரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவருக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கறதுன்றது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அது. ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ தியாகங்கள், இதெல்லாம் மீறி ஆஹ் அந்த ரிப்போர்ட்டர்ஸும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வந்து ரகுபட் இவர் ரொம்ப எனக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். ரொம்ப ஏன் இவ்வளோ இதாக சொல்கிறேன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை இதில். இந்த ஃபங்க்ஷனில் அவர் பண்ணுற ஒரு என்னன்னா அவருக்கு சேவை மாதிரி இதை வந்து பண்ணி மற்றவங்களை ஊக்க வைக்கணுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து எயித் இயரில் இது வந்து ஆயிரம் வருஷம் தொடங்கணும். ஏன்னா எல்லா வருஷமும் எல்லாருக்குமே இந்த ஊக்கம்ன்றது ரெக்கக்னைஸின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த விதத்தில் இந்த டிஎன்ஐடி வந்து இன்னும் நல்லா க்ரோ ஆகணும். இந்த மேடையில் வந்து என்ன பேச வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. And thank you again meeting you all. Thank you very much.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். நானும் இத்தனை வருஷமா நான் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இதான் என்னோட முதல் மேடை. அண்ட் thanks Raghu. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து இந்த ஈவெண்ட்டை பற்றி சொன்னபோது I was excited because as a media person நம்ம ஃபீல்டில் எவ்வளோ போகிறோம் அண்ட் அதுக்கான என்னோட கொலீக்ஸ்க்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும் போது அதை சூஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. Because நிறையா கஷ்டமான காலங்களில், மழைக்காலங்கள், வெயில்னு பார்க்காம எல்லாத்தையும் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு at the end of the day வீட்டுக்கு வர ஒரு சந்தோஷம் தனி இருக்கு. ஸோ அது பண்ணுறவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணோம் அப்படிங்கும் போது and what they are doing is really commendable. Thank you so much for that. Firstly, இது எட்டாவது வருஷம். இது போல இன்னும் பல வருஷத்துக்கு இது வந்து நடக்கணும். அண்ட் அதுக்கும் ஜூரியா இருந்து யார் ஃபீல்டில் என்னென்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் என் பக்கத்துலேயே நான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது I certainly be there. Thank you, thank you so much everybody.
Um, uh, sorry, I will uh, uh, talk in English only. Uh, uh, two words. Then uh, after uh, uh, about T N I T, uh, Kushi will uh, talk. So thank you, Sundar sir, uh, first of all, and uh, thank you, Saravanan sir. One call, uh, Sundar sir uh, told you, and uh, uh, al- always hats off, brother. Always you are there in Karnataka, here and everywhere. Uh, so this is eighth year uh, uh, media awards. So uh, last uh, first of July we did in Karnataka, and eighth uh, we did in the Telugu, Andhra Pradesh. Now we are we are here. So next uh, twenty-first or twenty-second we are doing in Kerala. Uh, this is uh, the only electronic media we are doing. So the categories of electronic media means a reporter, cameraman, voiceover artist, editor. Uh, reporters means in reporter we have lot of category: film, journalist, uh, like uh, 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 political, metro, a lot of category in, uh, in uh, reporter and uh, uh, in desk producer. So all the categories of electronic media we are uh, going to uh, give the award. So uh, we need your supports and uh, um, uh, uh, like uh, we need to uh, get more publicity in uh, this press media, uh, press, uh, pre- press meet. So uh, thank you. Uh, next, uh, what about uh, this? All Kushi will be continue.
Hi everyone. I would apologize because I'll be com- uh, con- communicating in English. I would, I'm so sorry about that. But uh, here is a small vision that began in Bangalore by Raghu sir and Suguna ma'am. This has been eight consistent years that this award function has been going on, and this happens every year in August in Bangalore Palace Grounds. This is the eighth edition, and the special thing about it is that second time we are going South India. Initially, it was only Karnataka, but now we are going South India. So Kannada, Telugu, Tamil, Malayalam, all the languages we are focusing over. And uh, secondly, I think this is the only place where a lot of recognition is given to the media people. A lot of artists come on screen, but the ones who capture them behind the scenes and take this till the people is the media. So Raghu sir's vision to convey what efforts is put by the media to people was when T N I T began.
And, uh, every year we are trying to make it much bigger. The process of, uh, nomination is when we actually go to the channels and give them the nomination, uh, form and the invitation. We have already done that yesterday and today. So we have already gone to all the channels and provided them the form. They'll have to fill the details and send it back to us. And then we have the juries. We have five juries this time, two from Karnataka, one from Tamil Nadu, one from Andhra Pradesh, and one from Kerala, who will be scrutinizing the list, and then we'll be going forward with the awards. The award function is gonna be happening on the August twenty-third in Palace Ground, Shringar. And I think, uh, it is great privilege to us to say that A V R is our title sponsor this year. And with great presence, we are open for much more categories, because we have something called as special categories where we are looking forward to give awards to people who have been in this industry for a couple of years, who have probably not got the recognition that they actually deserve. So this vision is something very small, which has started just eight years back. But in the future, we're looking forward to be doing the award functions in Chennai, in other places, and also take this international like SIIMA or I F A. And, uh, I think it's great privilege to all of us, because all of our guests and jury members have been here consistently, uh, supporting us, and a big thank you to the whole media. Looking forward for all of you to be there on the August twenty-third. Thank you.
Uh, you have for the print media also. Why only electronic media?
Sir, uh, we have one hundred percent. Uh, first is print media only. So uh, this is uh, uh, not now you're asking. Always in Karnataka also they are asking print media. Print media is main thing. So we are starting uh, next year. We are starting for the print media. Thank you.
Thank you. Implementing next year.
Yeah, yeah.
Good, good. Thank you.
Thank you. Thank you.
Sir, இப்போ வந்து என்னன்னா சோஷியல் மீடியான்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதில் வந்து பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் வந்து சில இடத்துல வந்து ரெண்டே ரெண்டு பீப்புள் தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? ஏன்னா அவங்களும் சில பேர் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு கண்டென்ட்லாம் போடுவாங்க. அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணுவீங்களா?
Uh, right now, no uh, YouTube channels and social media. We are only uh, doing for the uh, electronic media. So satellite channels.
Satellite சேனல்ஸில் வந்து ஒரு பத்து ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க? ஏன்னா வந்து நம்ம ஒரு ரிப்போர்ட்டரை வந்து சீஃப் ரிப்போர்ட்னு வந்து வந்து மென்ஷன் பண்ணிடுவோம், சரிங்களா? மற்ற எல்லா ரிப்போர்ட்டரும் வந்து நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க சீஃபாக இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களும் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? அப்போ எல்லாத்துக்கும் சீஃப் ரிப்போர்ட்டர் தான் செலக்ட் பண்ணுவீங்களா?
No, I didn't get. Can you One minute.
Only chief, நான் தமிழ்லேயே சொல்கிறேன், இங்கிலீஷ் சொல்லுங்க.
Huh.
ஏன்னா Tamil Tamil and press meet இது.
No, no, Tamil.
Okay
Yeah, yeah. We can, un- sir, I can understand Tamil. I can't communicate. That's totally fine.
Madam, என்னன்னா எல்லா மீடியாவில் வந்து சீஃப் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் இருப்பாங்க, சரிங்களா?
Huh.
அவங்கள தாண்டி தான் மற்ற ரிப்போர்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் எப்படி வந்து செலக்ட் பண்ணுவீங்க? ஏன்னா மேக்ஸிமம் எல்லாமே சீஃப் ரிப்போர்ட் தான் கலெக்ட் பண்ணுவாங்க. எடுத்த உடனே ரெஃபரன்ஸே வந்து சீஃப் ரிப்போர்ட் தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள தாண்டி எதாவது பண்ணுவீங்களா?
Hmm. So, sir, uh, firstly, we go meet all the channels, the chief editors or the C E Os. They will take the form, and the chief editors, as you mentioned, usually fill the form. After they fill the form, we have different categories over there. So for, uh, what to say, movie, film, crime, different categories. What they fill, then we scrutinize. Also, we ask them if there is any special category that they want to mention, they can fill that and send it to us.
நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து சேனல்லேருந்து வெளியே வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பெரிய லெவலில் போகிறாங்க. அவங்களும் சீஃப் ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் மெயினான ரிப்போர்ட்டர்ஸ், அவங்கள எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? ஏன்னா அவங்கள தவிர்த்துட்டு தான் தவிர்த்துட்டு தமிழ் சினிமா, தமிழ் பொலிட்டிக்கலும் சரி சினிமாவிலும் சரி எந்த வித ரிப்போர்ட்டும் பண்ண முடியாது.
Based on their program, sir, once we are done, we take the report from them. We contact them, we ask them to send their profiles and their resumes. We see the years that they've worked, what they have done, and then the scrutiny will happen. And for uh, your question about digital media, YouTube channels, probably in the future, right now we're only focusing on, uh, T N I T began for, uh, satellite channels. So this is only for satellite channels. But in the future, we have different categories that we are coming from. The New Indian Times will come with two other categories for radio and newspapers, for social media, for digital channels, for YouTube channels, for non-satellite channels as well.
சித்தப்பு சித்தப்பு கிட்ட கொடுங்க. இந்த வார ஹீரோ சித்தப்பு.
இல்ல, ஒன் மினிட், அதுக்கு முன்னாடி கிளாரிஃபிகேஷன். இது வந்து நீங்க சேட்டலைட் சேனல்ல ஒர்க் பண்றவங்களுக்காக மட்டும்தான் இப்போதைக்கு அவங்க வந்து பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க.
எடுக்க எடுக்க ஒரு ஒரு
ஸோ சேட்டலைட் சேனல்ல இருந்து வெளியில வந்து ஃப்ரீலான்சரா இருக்கிறவங்களை வந்து இப்போ அவங்களுடைய அந்த கேட்டகரியில இல்லைன்னு சொல்றாங்க. ஃபியூச்சர்ல கொண்டு வராங்களாம்.
எடுக்கிறவங்க சேட்டலைட் எடுக்கிறவங்க சேட்டலைட் கிடையாது பாதி பேர். என்ன பண்ணுவீங்க
ப்ரொமோஷன் உங்க மூலியமா கிடைக்கும்ல.
அப்புறம்? எப்படி சேட்டலைட்டை சேட்டலைட் மட்டும் கொடுப்பேன்னு நீங்க சொல்லலாம்.
You're absolutely correct, sir.
அப்ப எல்லாம் போயிடலாமா?
But you know, no, we are not uh, demeaning or not, we are not uh, telling that uh, s- me- social media or uh, other channels other than satellite channels are less.
நாங்களாம் போயிடலாமா?
Only thing was, when it was started, the T N I T, when it was started initially uh, seven years back, we started with the visual media because Raghu Bhat sir was working in the vis- visual media and he was logging there, and everyone were asking that we don't get recognition in visual media, only the anchors will be seen on the T V.
But uh, who are working vis- reporters and all. Back then, seven years back, we were not so, uh, social media was not so in boom. That is why it started. Now we are actually planning, as Kushi said, next year we're actually planning for the print media, social media, all the separate categories. Next year we are definitely planning. We are taking step by step, sir. We are also very, like, we started very, uh, like a small little kid started the New Indian Times with the vision of encouraging the, all the reporters who work on the field and who are not seen on the screen. That is why it was started. Next year, we'll continue, we'll make it very much bigger, and we'll respect, uh, we- we extremely respect all the social media. That is why we have invited, with all the respect, we are invited you, sir. That is why.
இப்போ ரிப்போர்ட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சேனலுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த ரிப்போர்ட்டரை எடுக்கிறோம் அப்படின்னா எப்படி எடுப்பீங்க?
That,
ஏன்னா அதுலேருந்து இவர் சொன்ன மாதிரியே எல்லாரும் வெளில வந்துட்டோம். இப்போ நானும் அந்த நியூஸ்லேருந்து வெளியில் வந்து சினிமா தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்க க்ரைம் பார்த்துருப்பாங்க, திடீர்னு சினிமாக்கு மாறி இருப்பாங்க. எப்படி நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணுவீங்க?
sir, that is why we have a jury, sir. We, we have gone to the channels. We have given all the uh, nomination forms to them. The chief editors, the main chief editors will be filling the forms. Okay, we and we don't know what is internally, what, what are the chief editors or reporters in the channel. So they'll fill and give. After that, scrutinizing based on their profile, it we all the juries will be scrutinizing together, not one jury, not two jury. All the state jury will see their profile, they will scrutinize, they will select the award.
சித்தப்பு, இந்த வாரம் ஹீரோ.
இந்த வாரம் ஹீரோ சரவணன் பேசுறேன், சொல்லுங்க.
ஆமாம், இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் தான் சார் செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆ சரி, ஓகே.
தோ தோற்றமும் நீங்கள் தான் இருக்கிறீங்க, திடீர்னு பார்த்தா தலைவன் தலைவியும் இருக்கிறீங்க.
ஆ ஆ
இன்னைக்கு நீதியும் சட்டமும் நீதியும் நீங்கள் தான் சொல்லிக்கிறீங்க.
நீங்க படம் பார்த்துட்டீங்களா பிரதர்?
பார்த்தேன் பார்த்தேன்.
Thank you. சொல்லுங்க.
நீங்கள் வந்தால் பார்க்காம இருக்க முடியாது
நன்றி நன்றி நன்றி.
சார்.
நீங்க கேட்ட கேள்வி எனக்கு புரிஞ்சிச்சு. நான் இவரை வச்சு அவர்கிட்ட சொல்லிட்டேன். உங்க கேள்வி வந்து அற்புதமான கேள்வி, நீங்க அவங்கள்ட்ட கேட்டது, அதனால அதை நான் சொல்லிட்டேன்.
Yes sir.
அதை கன்சிடர் பண்ணோம். அதை கன்சிடர் பண்றதை அவர் பண்ணுவார். நம்ம நம்ம தமிழ் சார்பா ஒரு ஜூரி ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க.
இல்லை, அவரு அவரு எங்க அவரு எங்க கூட தான் உட்காந்து ப்ரெஸ் எல்லாம் பார்ப்பாரு, அவருக்கும் தெரியும்.
அவர்கிட்ட நீங்க சொல்லிடுங்க உங்களுடைய கருத்தை. நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் டிசைட் பண்ணுவார். அவர் டிசைட் பண்ணி இது எப்படி அவங்க சொன்ன மாதிரி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து அவங்க அவர் டிசைட் பண்ணி அதை மேலே சொல்லிடுவாங்க. Thank you. வேற ஏதாவது கேள்வி
இல்லை, உங்ககிட்ட தான் கேட்கலான்னு இருந்தோம்.
சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஏன்னா இப்போ இருக்கிற சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ரிவ்யூ பண்ணுறத வந்து சொல்கிறாங்க, ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு.
ஆ ம் ம்
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ப- படத்துக்கு அப்படி பேசுனாங்க. அதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா ரிவ்யூ பண்ணீங்கன்னா எங்கள் படம் ஓட மாட்டுது, அது இது ரெண்டு கோடி நஷ்டமாகுது, இல்லை உழைப்பாளிலாம் வேஸ்ட் ஆகுறான்னு சொல்கிறாங்க.
ஆ
பட் நாங்களும் உழைச்சி தானே உங்கள் படத்தை பார்க்க வரோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எங்களை திருப்தி பண்ணணும்ல.
ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த என் ஃப்ரெண்டு சொல்லுவான், இந்த படத்துக்கு போகலாமா வேணாமான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க.
ஆ
அந்த படம் அவங்க சொல்லுவான்ல, ரிவ்யூ இதில் பாரு நல்லா சொல்லுவான் இவன் சொல்கிறான்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றது நியாயமா நியாயம் இல்லையா?
ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமையே இல்லை. யாருக்குமே உரிமை இல்லை. அது அவன் படம் பா காசு கொடுத்து படம் பார்க்குறவனா இருக்கட்டும், நீங்கள் பெட்ரோல் போட்டு வந்து படம் பார்த்து கருத்து சொல்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்குமே அந்த அதை அதை பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லை. இது பொது வெளியில் எது யார் வந்துட்டாலும், நடிக்க வந்துட்டாலும் சரி, அரசியலுக்கு வந்துட்டாலும் சரி, மேடை நாடகத்துக்கு வந்துட்டாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு சின்ன நம்ம இது கூத்துக்கு வந்தாலும் சரி, கத்த தான் செய்வான், எதிர்ப்பு இருக்க தான் செய்யும், ஆதரவு இருக்க தான் செய்யும். அதனால அது மாதிரி நீங்களும் கோவப்பட வேண்டாம், அவங்களும் இதை வந்து ஒரு எதிர்ப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஆனால் இது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். வர்ற படத்துக்கு கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கு, ஓடுற படம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு, யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதில் கண்டென்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜனங்க வரப்போகிறாங்க.
சரண் சார், ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில் வந்து Vishal Sir என்ன சொன்னார்னா, த்ரீ டேஸுக்கு வந்து ரிவ்யூ எதுவும் பப்ளிஷ் பண்ணிக்காதீங்க, தேட்டருக்குள்ள வந்து எடுக்க விடாதீங்க, வெளியே வேணா நீங்கள் எடுத்துங்க.
அதனால ஆ
அப்படி நீங்கள் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் நீங்கள் போய் தேட்டரை போய் பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் ரிவ்யூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் ரிவ்யூ போடுங்கன்றார். இது எந்த இடத்துல சரியா இருக்கும்?
ம்
ஏன்னா அவர் வந்து பெரிய பட்ஜெட் படம் பண்றவர், சரிங்களா?
ஆமாம்,
அவருக்கு மூணு நாளைக்கு வந்து புக் ஆகிடும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். சின்ன சின்ன படங்கள் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன நிலைமை வரும்?
கண்டிப்பாக தவறுங்க, அது கண்டிப்பாக தவறுங்க. அது நான் வந்து இல்லைன்னே மறுக்கவே மாட்டேன். நான் தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன் சார், அவர் சொன்ன மாதிரி தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கு நீங்கள் ரிவ்யூ பண்ணாதும் பண்ணாதான் அந்த தோற்றம் படமே வெளியவே தெரியும். இது Vishal Sir ப படம் மாதிரி கோடி கணக்கில் படம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது கண்டிப்பாக தேவைப்படாது. ஆனால் சும்மா சின்ன படங்கள் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ரிவ்யூ அவசியம் தேவை. நான் திரும்ப திரும்ப அன்றைக்கும் அதான் சொன்னேன், இன்றைக்கி தான் சொல்கிறேன், மாற்றி பேசவே இல்லை. ஆ அது அவருடைய கருத்து.
சார் கௌசிக்
சாரி, எஸ், இந்த டிஎன்ஐடி பத்தி கேள்வி கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை சார், இவர்கிட்டே கேட்கலாம், சரவணன் சார்கிட்டே கூட கேட்கலாம் திரும்பவும். சரவணன் சார், சேலத்தில் ஸ்டுடியோ ஏவிஎம் மாதிரி பெருசாக செட் ஆகிட்டு இருக்கு. T N T twenty twenty five twenty six வந்து அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பா ரகுபட் நான் கூப்பிட்டு அங்க வந்து பண்ணுவாரு. ரகுபட் சார், நான் ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஓப்பன் பண்ண போறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சேலத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் இருக்கு. அது இந்த வருஷத்துக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்த வருஷம்லாம் நீங்க வந்து சேலத்துல பெங்களூர் பக்கம்தான், அதனால அங்க வந்து நம்ம பண்ணலாம், ஃபங்க்ஷன் பண்ணலாம். நான் இப்பயே சொல்லிட்டேன். Thank you brother.
Kaushik bro bro என்னன்னா உங்களுக்கே தெரியும் இங்க இருக்கிற டி டிஃபிகல்ட்டி. ஏன்னா நம்மளே வந்து ஒரு பெரிய ரிப்போர்ட்டரை பார்த்துருப்போம். அவர் வரும்போது நம்ம வந்து ஃபர்ஸ்டெல்லாம் வந்து சும்மா ஒரு பேருக்கு சொல்கிறேனே, ஒரு பெரிய பேப்பரில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு அவர் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு, சரிங்களா? ஆனால் வந்து அவர் அவார்டு கொடுக்கல. ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அவர் நம்ம யாருமே கண்டுக்கிறது கிடையாது. ஸோ அவங்களும் சில பேர் மன வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ அது மாதிரி கேட்டகரிகளுக்கு வந்து உங்களுக்கு தர முடியுமா?
ஆஹ் இந்த இந்த ஈவெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு வந்து ஒன்று இருக்கு. ஸோ இந்த மாதிரி யாரும் விட்டு போயிடக்கூடாது, யாரையுமே நம்ம வந்து மறந்துடக்கூடாது. ஸோ ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேட்டகரியும் இருக்கு. அதனால நம்ம யாரையும் விட்டு விட போகிறது இல்லை அண்ட் யாரையும் நம்ம மறக்கவும் போகிறது.